அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கனவுல கடவுளை காண்பது ஒரு மிக அற்புதமான அரிதான ஒரு முக்கியமான அனுபவமாக சொல்லலாங்க. பொதுவாக கடவுளை கனவுல நம்ம பார்ப்பது மங்களகரமானதும் நேர்மறையானதுமாக சொல்லப்படுதுங்க. இது ஆன்மீக ரீதியாக முக்கியமான மாற்றத்திற்கான அறிகுறியாகவும் பார்க்கப்படுதுங்க. அப்படி சிவபெருமான நம்முடைய கனவுல வந்தாருன்னா அதற்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா? சிவபெருமான நம்ம கனவுல பார்த்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. கடவுளை நம்ம கனவுல பார்க்கும்போது நம்முடைய ஆழ் மனதுக்குள்ள ஒரு வலுவான ஆன்மீக தொடர்பு இருப்பதை குறிக்கக்கூடிய அறிகுறியாகுங்க. இது உங்களுடைய ஆன்மீக பாதையில் நீங்கள் சரியான திசையில் தான் போயிட்டு இருக்கிறீங்க என்பதற்கு குறிக்கக்கூடிய அறிகுறியாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் ஆசைகள் நிறைவேற போவதற்கான அறிகுறியாகவும் சொல்லலாங்க. நம்முடைய கனவுல கோவில் சம்பந்தமான விஷயங்கள் இல்லைன்னா கடவுளோட உருவங்கள் போன்றவை நம்முடைய கனவுல வருவது நல்ல அறிகுறியாகுங்க. அது தெய்வமானாலும் நல்லது தாங்க. ஆனால் நம்ம காணக்கூடிய தெய்வம் அதற்கான சூழ்நிலைகள் ஆகியவற்றை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்குங்க. அப்படி சிவபெருமான உங்களுடைய கனவுல பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு ஆன்மீக ரீதியாக என்ன அர்த்தம், அது உங்களுக்கு எதை உணர்த்துகிறது என்பதை பற்றிய காரணங்களை தெரிஞ்சுக்கலாங்க. சிவ வழிபாட்டிற்கு உரிய சாவான் மாதத்தில் சிவபெருமான் உங்களுடைய கனவில் வருவது சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம வீடு தேடி வந்து இறைவன் காட்சி தருகிறார் என்றால் அது மிகப்பெரிய புண்ணியமான விஷயமாகவே சொல்லலாங்க. நம்முடைய கனவுல கடவுள்கள் வருவது நல்ல அறிகுறியாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆசீர்வாதங்களையும் முழுமையான அருளையும் குறிக்குங்க. சிவன் அழித்தல், உருவாக்கம் மற்றும் தெய்வீக உணர்வு ஆகியவற்றின் அடையாளமாகவும் போற்றப்படுறாருங்க. கனவுல அவரை பார்ப்பது ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவது போலத்தாங்க. இது ஆன்மீக ரீதியாக கடவுளுக்கு இணையான ஒரு அழைப்பாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் உலகத்தில் தலைவனாகவும் ஆதி அந்தமாகவும் விளங்கக்கூடியவருங்க. அவரை உங்களுடைய கனவுல வருகிறார் என்றால் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்துகிறார் என்று அர்த்தமாகுமாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வருகிறார் என்று அர்த்தமாகுமாங்க. நம்முடைய கனவுல சிவபெருமானை பார்ப்பது நல்ல அறிகுறியாகவும் சொல்லலாங்க. இது தெய்வீக பாதுகாப்பையும் புதிய ஆன்மீக விழிப்புணர்வையும் குறிக்கக்கூடிய அறிகுறியாகுங்க. இப்படி ஒரு காட்சி உங்கள் ஆன்மீக பாதையில் உங்களுக்கு வழிகாட்டலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆழமான நுண்ணறிவுகளையும் வழிகாட்டுதல்களையும் வழங்குவதற்காகவும் அறிகுறியாகவும் சொல்லலாங்க.
சிவன் எந்த வடிவத்தில் தோன்றுகிறாரோ அது ஒரு முக்கியமான அர்த்தத்தை கொண்டிருக்குன்னு சொல்லலாங்க. நமக்கு வரக்கூடிய கனவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சிவபெருமான் உணர்த்தக்கூடிய செய்திகளை புரிந்து கொள்ள இது உதவுங்க. இந்த தெய்வீக அனுபவங்கள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஏற்பட போகக்கூடிய மாற்றங்கள் மற்றும் நாணத்திற்கு வழிவகுக்குங்க. நம்முடைய கனவுல சிவபெருமானை பார்ப்பதற்கான ஆழமான முக்கியத்துவத்தையும் மறைந்திருக்கக்கூடிய செய்தியும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நம்முடைய கனவுல தியானத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்த்தோம்னா மகாதேவனை தியானத்தில் பார்ப்பது அமைதி மற்றும் பற்றின்மை மற்றும் உள்நோக்கத்தின் தேவையை உணர்த்துவதற்கான அறிகுறியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதை ஆராய்ந்து உள் அமைதியை வளர்க்குவிப்பதற்கான ஒரு அறிகுறியாகவும் சொல்லலாங்க. இது உங்களை பற்றி ஆழமாக புரிந்து கொள்ள ஒரு அழைப்பாகவும் இருக்கலாங்க. அதே போல் நடராஜர் வடிவில் சிவபெருமானை நம்முடைய கனவுல பார்த்தோம்னா என்ன அர்த்தம்னு தெரியுங்களா? நடராஜர் என்பது சிவன் ஆடக்கூடிய நடனமாகுங்க. இந்த நடன மாற்றம் இயக்கம் மற்றும் பிறப்பின் சுழற்சியை குறிப்பதற்கான அறிகுறியாகுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய தொடக்கம் வரப்போகிறது என்பதை குறிப்பதற்கான அறிகுறியாகவும் சொல்லலாங்க. அதே போல நம்முடைய கனவுல சிவன் பார்வதி ஒன்றாக சேர்ந்திருப்பது போல கனவுல வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னு தெரியுங்களா? சிவன் மற்றும் பார்வதி சேர்ந்து கனவுல வந்தாங்கன்னா அது நல்லிணக்கம் மற்றும் சமநிலை மற்றும் தெய்வீக அன்பை குறிப்பதற்கான அறிகுறியாகுங்க. இது உறவுகளிடையே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல நமக்கு எதிரில் இருக்கக்கூடிய சக்திகளை ஒன்றிணைப்பதற்கான அறிகுறியாகவும் சொல்லலாங்க. சிவன் சின்னங்களை கனவுல பார்த்தோம்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? சிவனுடைய சின்னங்களான நெற்றிக்கண் இல்லைன்னா பிறை சந்திரன் போன்றவற்றை நம்முடைய கனவுல பார்த்தோம்னா அது ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான அறிகுறியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளுணர்வையும் சுத்திகரிப்பையும் அதிகரிக்க செய்யுங்க. சிவலிங்கத்தை கனவுல பார்த்தோம்னா கஷ்டங்கள் மற்றும் துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்குங்க. உங்களுடைய கனவுல சிவலிங்கம் வந்துச்சுன்னா அல்லது சிவபெருமான் ஏதாவது ஒரு ரூபம் இல்லைன்னா சிவ சின்னங்கள் கனவுல வந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் சிவனை தரிசனம் செய்ய வேணுங்க. காலையில் சிவலிங்கத்திற்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இது உங்கள் நன்றியை காட்டுவதற்கான ஒரு வழியாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெள்ளை பூக்கள் இல்லைன்னா வில்வ இலைகள் மற்றும் உங்களுக்கு பிடித்தமான பொருட்களை கொண்டு சிவபெருமானுக்கு கொடுக்கலாங்க. கூடுதலாங்க விலங்குகளுக்கு அல்லது ஏழைகளுக்கு உணவளிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சிவன் காட்டக்கூடிய கருணை மற்றும் தயவை பிரதிபலிக்குதுன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா உயர்ந்த சுயத்தை உள்ளடக்கியவர் ஆவாருங்க. அவர் நன்மை, உண்மை மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வை நோக்கி வழி நடத்தக்கூடியவர் ஆவாருங்க. அவருடன் தொடர்புடைய கனவுகள் எதிர்மறையை விட்டுவிட்டு மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள உதவுன்னு சொல்லலாங்க. அதே போல் ஆன்மீக ரீதியாக இந்த கனவுகள் பெரும்பாலும் ஆசீர்வாதங்கள், தெய்வ பாதுகாப்பை குறிப்பதற்கான அறிகுறியாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுய கட்டுப்பாட்டின் ஆழமான பயணத்தின் தொடக்கமாகவும் இந்த கனவுகள் சொல்லப்படுதுங்க.
சவாலான நேரத்தில் இல்லைன்னா ஆன்மீக கேள்விகள் எழுப்பும் காலத்தில் இந்த கனவுகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லலாங்க. சிவ வழிபாடு என்பது ரொம்பவே முக்கியமான வழிபாடுகளில் ஒன்றாகவும் சொல்லலாங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என 5 தொழில்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவருங்க. அவரை லிங்க வடிவில் தாங்க பெரும்பாலான இடங்களில் பக்தர்கள் வழிபட்டுட்டு வராங்க. சிவ வழிபாட்டை நம்ம மேற்கொள்வதால் நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. நம்முடைய மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்குங்க. ஞானமும் செல்வமும் பெருகுங்க. சிவபெருமான் மிக விரைவில் அருள் புரியக்கூடிய கடவுளாகவும் தூய்மையான மனதோடு கொஞ்சமாகவே பூஜை செய்தால் போதுங்க, பெரிய வழிபாடாக ஏற்றுக்கொண்டு கருணை மனம் கொண்டவராகவும் போற்றப்படுறாருங்க.
சிவனுக்கு உகந்த நாளான சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை நாள் ஆகுங்க. பிரதோஷ காலம் மற்றும் மாத சிவராத்திரி போன்ற நாட்களில் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. திங்கட்கிழமை நாள் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாளாகுங்க. இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டோம்னா நிறைய நன்மைகள் கிடைக்குங்க. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபட்டோம்னா அனைத்து தேவர்களையும் வழிபட்ட பலன்கள் கிடைக்குங்க. திங்கட்கிழமை நாளில் சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நாளில் சிவனை வழிபட்டோம்னா அவருடைய அருளை முழுமையாக பெற முடியுங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த நாளில் சிவனுக்கு அபிஷேகம் செய்து வில்வ இலைகளை சாற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் அன்றைய நாளில் சிவபுராணம் படிப்பதும் சிவ மந்திரங்களை உச்சரிப்பது நல்ல பலன்களை கொடுக்குங்க. திங்கட்கிழமை நாளில் காலை முதல் மாலை வரை உபவாசமாக இருக்க வேணுங்க. அதற்கு பிறகு இரவு நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் சிவனை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அன்றைய நாளில் சிவலிங்கத்துக்கு பால், தயிர், தேன், இளநீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாங்க. அதற்கு பிறகு வில்வ இலைகளை கொண்டு சிவனுக்கு சாற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. சிவனுக்கு உரிய மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை அன்றைய நாளில் உச்சரிப்பது ரொம்பவே நல்லதுங்க. சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு என்ன செய்ய வேணும்னு பார்த்தீங்கன்னா லிங்கத்துக்கு பால், தயிர், தேன், தண்ணீர், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு மலர்களை படைத்து பூஜை செய்தும் சிவபெருமான மனதை குளிர் வைக்க செய்ய வேணுங்க. சிவலிங்கம் என்பது சிவபெருமானுடைய அருவுருவமாகுங்க. இதனை அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலமாக சிவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக நம்மளால மாற முடியுங்க. சிவனுக்கு விரதம் இருக்கக்கூடிய முறை பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாகுங்க. இந்த விரத முறை பார்த்தீங்கன்னா பொதுவாக சோமவார விரதம், பிரதோஷ விரதம், சிவராத்திரி விரதம் என பல வகைகளாக கடைபிடிக்கப்படுதுங்க. சோமவார விரதம் என்பது திங்கட்கிழமை நாளில் சிவபெருமானை வழிபடுவதாகுங்க. அன்றைய நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு சிவபெருமானுக்கு பூஜை செய்து நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து மாலை நேரத்தில் மீண்டும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானை வழிபட்டு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க.
பிரதோஷ விரதம் என்பது பார்த்திங்கன்னா மாதத்தில் 2 முறை வருங்க. பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. சிவராத்திரி விரதம் என்பது மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி நாளில் கடைபிடிக்கக்கூடிய விரத வழிபாட்டு முறையாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.